முன்பெல்லாம் ஆட்டோக்களில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், அஜித் உள்ளிட்ட திரைப்பட நடிகர்களின் புகைப்படங்களின் ஆதிக்கம் அதிகமாக காணப்பட்டது. அதோடு சவுண்ட் சிஸ்டம் அமைத்து சினிமா பாடல்களை ஒலிபரப்பி பயணிகளை ஆட்டோ ஓட்டுநர் உற்சாகப்படுத்தி வந்தனர். ஆனால் சமீப காலமாக பயணிகளின் பார்வை பசுமை ஆட்டோவின் பக்கம் திரும்பியிருக்கிறது. பரந்து விரிந்த தலைநகர் சென்னையில் அண்மை காலமாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகின்றது. கடந்த 10 ஆண்டுகளில் கார்களின் எண்ணிக்கை பெருகிவிட்ட போதிலும் நடுத்தர மக்களுக்கு என்றுமே கை கொடுப்பது ஆட்டோக்கள்தான். சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் பாமர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், படித்துக்கொண்டே வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நினைப்பவர்கள் என ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரின் பின்னாலும் ஏதேனும் ஒரு மெல்லிய துயரம் இழையோடும். சினிமா நடிகர்களை தங்கள் லட்சிய புருஷர்களாக நினைத்த ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் தற்போது பசுமை ஆட்டோ என்ற ஒன்றை விரும்புகின்றனர். இயற்கையின் மீது இயல்பிலேயே ஒப்பற்ற பேரன்பை கொண்டவர்கள் ஆட்டோவில் வரும் பயணிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த பட்டியலில் சென்னையை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் குபேந்திரனும் ஒருவர்.
வந்து எனக்கு பிளான்ட் எல்லாம் வித விதமாக பார்க்கும்போது எனக்கு வந்து செடிகள் வாங்கி வளர்க்கணுன்ற ஒரு ஆசை அப்போ தான் எனக்கு கிரியேட் ஆச்சு. நான் இருக்கிறது வாடகை வீடாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு 4 செடி வாங்கி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஒரு 4 செடி வாங்கி போய் வீட்டில் வச்சு வளர்த்து பார்த்தேன். அது வந்து வெயில் படாத வீடுன்றதுனால எல்லாமே வந்து வாடி போச்சு எனக்கு. அதனால் வாங்கின தொட்டியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் சொந்த வீடு இல்லை, சொந்த வண்டி இருக்கு இல்லையா, ஒரு புது முயற்சியாக வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து நான் வந்து மாட்ட ஆரம்பித்தேன். அதை பார்க்குறவங்க எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல இது வந்து இயற்கை விரும்பிகள் நிறைய பேர் இருக்காங்கன்றதுனால இது வந்து ஒரு அவேர்னஸ் ஆட்டோவாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவேர்னஸ் ஆட்டோ மாதிரி க்ரியேட் பண்ணி இப்போ நான் வந்து இது ஒரு அவேர்னஸ் ஆட்டோவாக மாற்றிட்டுருக்கேன்.
தொடக்கத்தில் தன் ஆட்டோவில் ஓரிரண்டு செடிகளை வளர்த்து பராமரித்து வந்தவர் தற்போது ஆட்டோ முழுவதும் பசுமையின் போர்வையை படர விட்டுள்ளார். வாகன நெரிசல் மிக்க மாநகரில் ஆட்டோவில் பயணிப்பவர்களுக்கு ஏசி இல்லாத குறையை போக்கும் விதமாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். புவி வெப்பமயமாதலின் எச்சரிக்கையையும் பசுமையின் முக்கியத்துவத்தையும் ஒரு சேர காட்சிப்படுத்தும் குபேந்திரன் உடல் உறுப்பு தானத்தின் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்.
3 பக்கம் வந்து விழிப்புணர்வு பதாகைகளை வந்து வச்சுருக்கேன் நான். அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் க்ரியேட் ஆகணும். அதாவது மரம் செடிகள் வளர்ப்பு வந்து மாணவர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலும் நான் வந்து ஊக்குவிக்கணுன்றதுக்காக தான் இந்த கான்செப்டை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து நான் என்னோடய வருமானம் மட்டும்தான் நான் வீட்டில் இருந்தேன். இருந்தாலும் வந்து நான் அதை வந்து மக்களுக்கு நான் அதாவது அப்துல் கலாம் சொன்ன மாதிரி நாட்டுக்காக நீ என்ன பண்ணன்ற மாதிரி நீ நாட்டு வந்து உனக்கு என்ன செஞ்சதுன்னு நினைக்காத, நீ நாட்டுக்கு என்ன பண்ண அப்படின்னா என்னால் முடிஞ்சதை வந்து சில பேரை மாற்ற முடியுன்ற ஒரு இது எண்ணத்தில் தான் வந்து நான் இந்த முயற்சியில் ஈடுபட்டுருக்கேன். அதால் வந்து மரம் வளர்ப்பு, அந்த உடல் உறுப்பு தானம், இந்த 2 அவேர்னஸை வந்து நான் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்துட்டுருக்கேன்.
இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையையே மனிதன் வாழ வேண்டும் என்கிற மானுட தத்துவத்தை போற்றி வருகிறார். கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க ஆட்டோவில் குடிநீர் can, money plant, lucky tree, பசுமையான லான் உள்ளிட்டவற்றை வைத்திருப்பதுடன் குறிப்பாக வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் புத்தகங்களும் இடம்பெற்றுள்ளன. இயற்கையை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து மத்திய மாநில அரசுகள், சூழலியல் ஆர்வலர்கள் மட்டும்தான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதல்ல, ஆட்டோக்காரரும் மக்களுக்கு பயணங்களின் ஊடே செய்திகளை கூறலாம் என்பதற்கு குபேந்திரனே உதாரணம். வழக்கமாக ஆட்டோவின் முன்பக்கம் உன் வாழ்க்கை உன் கையில், ஆட்டோவின் பின்னால் பிரசவத்திற்கு இலவசம் என அச்சடித்து ரஜினிகாந்தின் புகைப்படங்களையும் ஒட்டியிருப்பார்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள். ஆனால் இவரது ஆட்டோவின் பின்னால் எழுதியிருப்பது இந்த வார்த்தைகள்தான். 10 அடிக்கு பேனர் வைத்து ரசிக்கும் இளைஞர்களை 50 அடிக்கு ஒரு மரக்கன்றுகள் நடுங்கள், நாடே பசுமையாகிவிடும் என வார்த்தைகளால் பலரது இதயங்களை பதப்படுத்தி வருகிறார் ஆட்டோ ஓட்டுநர் குபேந்திரன்.